இலங்கை மற்றும் அமெரிக்க கடற்படையினருக்கு இடையே இன்று பயிற்சிகள் ஆரம்பமாகியிருக்கின்றன. திருகோணமலையில் இந்த பயிற்சி ஆரம்பமாயிருக்கிறது. இது எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒத்துழைப்பு தயார் நிலை மற்றும் பயிற்சி என்ற துணைப்பொருளின் கீழ் இந்த கடற்படை பயிற்சி நடைபெறுகிறது. சுதந்திர இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை பேணுதல், பிராந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்பை ஊக்குவித்தல், கடல்சார் கூட்டாண்மை பராமரித்தல் போன்ற நோக்கங்களுடன் இந்த பயிற்சி ஐந்தாவது தடவையாகவும் இந்த முறை நடத்தப்படுகிறது. இலங்கையில் ஒரு கிலோ எலுமிச்சையின் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாவாக இன்று அதிகரித்திருந்தது. தம்புள்ள பொருளாதார மையத்தின் விலைப்பட்டியலின்படி இன்று ஆயிரத்தி நூறு மற்றும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்களுக்கு எலுமிச்சை பழம் விற்பனை செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரத்தில் எலுமிச்சை பழத்தின் விலை பாரிய அளவு குறைவடைந்தத போதும் மீண்டும் அதன் விலை அதிகரித்திருக்கிறது. இந்திய மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டு மாநில வாக்குப்பதிவு ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கிறது. இதற்கு முன்னதாக கருத்து கணிப்புகள் பல்வேறு கட்சிகள் எந்தெந்த இடங்களில் எவ்வளவு ஆசனங்களை பெறப்போகின்றன என்ற விவரங்களை எடுத்து கூறியிருந்தன. இருந்தபோதும் வாக்களிப்பு முடிந்த நிலையில் பொருளாதார நிபுணரான சுர்ஜித் பல்லா தமது கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். நாடளாவிய ரீதியில் பாரதிய ஜனதா கட்சி முன்னூற்றி ஐம்பது ஆசனங்களை குறைந்தளவு பெறும் என்று அவர் ஏற்கனவே கணித்திருக்கிறார். அதேபோல தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஐந்து ஆசனங்களை பாரதிய ஜனதா கட்சி வெல்லும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு மேல் ஆசனங்கள் கூடினாலும் அதனை ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல கேரளாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கும் என்றும் சுர்ஜித் பல்லா தெரிவித்திருக்கிறார். சுர்ஜித் பல்லாவின் கருத்துப்படி தமிழ்நாட்டில் ஐந்து இடங்களுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி கிடைக்குமாக இருந்தால் நரேந்திர மோடியின் பிரசாரத்துக்கு அது உரிய பலனாகும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். டெல்லி மது கொள்கையில் மோசடி என்ற குற்றச்சாட்டின் பேரில் தற்போது திகார் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் டெல்லியின் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மருத்துவத்திற்கு சிறைச்சாலை நிர்வாகம் மறுப்பு தெரிவிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி இந்த குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் திகார் சிறைச்சாலையிலே வைத்து தமது கணவரை கொலை செய்ய மத்திய அரசாங்கம் திட்டமிடுவதாக அவர் குற்றம் சுமத்திருக்கிறார். எனினும் இதனை மறுத்துள்ள திகார் சிறைச்சாலை நிர்வாகம் அரவிந்த் கெஜ்ரிவால் கோரிய மருத்துவ வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது அவருடைய மனைவி சுமத்திருக்கும் குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என்றும் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக பல தடவைகளாக அமுலாக்கல் இயக்குநரகம் அவரை விசாரணைக்கு அழைத்த போதும் அந்த விசாரணைக்கு முன்னிலையாகாத பட்சத்திலேயே நீதிமன்றத்தின் முன்கூட்டிய பிணை நிராகரிப்பை அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் திகார் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்.